இந்த ரெட்டியார்பட்டி மலைங்கிறது குவாட்சைட் ஹில்லக், அதாவது சீனிக்கல் பாறை. நிலத்தடி நீர் வளம் அதிகமாக சேமித்து வைக்கப்படும் பாறை அமைப்பு இதுதான். இந்த பாறை அமைப்பை பாருங்கள், எவ்வளவு வெடிப்பு, சிதைவு, பிளவு இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி பாறை அமைப்பில் தான் நிலத்தடி நீர் வளம் அதிகமாக இருக்கும். இந்த மலைக்கு இருபுறமும், அதாவது வடக்க தெற்க கருங்கல் பாறை, அங்கே தண்ணி வராது. இந்த ரெட்டியார்பட்டி இந்த இடம் கருங்கல் மலை, கருங்கல் பாறை பகுதி. இது இன்றைக்கு ஆய்வு பணிக்கு காலையில் வந்திருக்கிற இடம் பாளையங்கோட்டை ரெட்டியார்பட்டி வீட்டுமனை பகுதி. இவங்க இது வரைக்கும் எதுவும் போர்வெல் எதுவும் போடலை. இது முதல் ஸ்கேனு. 150 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இது 17 மீட்டர் டிஸ்டன்ஸு. இந்த ஏரியாவில் பாறை அமைப்பு மேற்கே கிழக்க எக்ஸாக்டாக ரெட்டியார்பட்டி மலை நம்ம பார்வைக்கு தெரியல, ரொம்ப பக்கம்தான் இருக்குது. ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளே தான் இருக்குது. அது குவாட் சைட்டு. இந்த இன்ஜினியரிங் காலேஜ் மெயின் ரோட்டுக்கு வடக்க அந்த குவாட் சைட்டு ரிட்ஜினுடைய கிராசிங் வரும். அங்கே 500 அடிக்கு இல்லைனாலும் இந்த பாறை பிரேக் ஆகி தண்ணி வரும். இது ஹார்ட் ராக் தான் இந்த பகுதி. கருங்கல் கடினப்பாறை ஏரியா இந்த ஏரியா. இந்த பிளாட்டில் இது ரெண்டாவது ஸ்கேனு. முதல் ஸ்கேனில் ஒரு 3 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு இடம் வந்து 40-45 அடிக்கில் ஃபுல்லாக கருங்கல் பாறை. ரெண்டாவது இடம் வந்து 120 மீட்டர் ஆழம் வரைக்கும் போகலாம். கீழே ஆழத்தில் ஒரு சின்ன மாய்ச்சர் இருக்குது, மேலே ஈரம் இல்லை. அது மூணாவது இடம் அந்த அக்னி மூலையில் வருது. அதுவும் ஆழத்தில் கொஞ்சம் ஈரம், மேலே கொஞ்சம் ஈரம். இந்த மாதிரி மூணுமே மூணு விதமான அம்சத்தில் இருக்குது. அந்த மூணுமே ஒரு வீட்டுக்கு தேவையான தண்ணியை கொடுக்கும். ஒரு 1000 to 2000 litre தண்ணி கிடைக்கும். இப்போ இது வந்து லென்த்தியாக ஸ்கேன் பண்ணுறோம். இடம் ஃபுல்லாகவே 32 மீட்டர் லென்த்து, 150 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
இது ஃபுல்லாக சார்னகைட் பெல்ட்டு தான். இவங்க தண்ணி குறைவாக இருக்கணும்னு ஆழமாக போட்டுவிடுவாங்க. ஆனால் இங்கே நான் ஸ்கேன் பண்ணி இந்த பக்கத்தில் ரெட்டியார்பட்டி ஏரியாவில் போட்டது ஆழத்தில் போயும் பிரேக் ஆகிருக்கு. இந்த கருங்கல் பாறை வந்து ஆழத்தில் கொஞ்சம் மாற்றம் ஏற்பட்டு ஒரு இன்ச் ஈல்டு வரைக்கும் கொடுக்கு. இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு, 3 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டோட இது பெட்ரு. இந்த ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டில் வடக்கிருந்து மூணாவது அடையாளம் விட்ட 17வது மீட்ரு அடையாளம் விட்ட பாயிண்டில் தான் போர்வெல் போட பரிந்துரை செஞ்சுருக்கேன். ஒரு வீட்டிற்கு தேவையான தண்ணீர் கிடைக்கும். மேல் கசிவை அடைச்சிடக்கூடாது. 20 அடி தான் கேசிங் பைப்.